பப்பாளி பழம் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இதில் vitamin C, vitamin A, vitamin E, folate, நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் உள்ள பப்பாயின் பாப்பாயின் என்ற செரிமான நொதி புரதங்களை உடைக்க உதவுகிறது. மேலும் beta carotene, beta carotene, lycopene, lycopene, zeaxanthin, zeaxanthin போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள் பப்பாளியில் உள்ளன. இந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் குறைத்து புற்றுநோய் மற்றும் இதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தினசரி பப்பாளி பழத்தை சாப்பிட்டு வருவது செரிமான ஆரோக்கியத்திற்கு மிக நல்லது. இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை நீக்கி குடல் இயக்கத்தை சீராக்க உதவுகிறது. மேலும் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் இதை தினமும் காலையில் சாப்பிடுவது நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தந்து உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. தொடர்ந்து பப்பாளி சாப்பிடுவதால் இதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்து சருமத்திற்கு பளபளப்பை கொடுத்து வயதான தோற்றத்தை தாமதப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் இதில் உள்ள கரோட்டின் சத்து பார்வை திறனை மேம்படுத்தவும் நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுவதாக கூறப்படுகிறது. பப்பாளி பழம் பல நன்மைகளை தந்தாலும் சிலருக்கு இது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் பழுக்காத அல்லது பாதி பழுத்த பப்பாளியை தவிர்ப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் இதில் உள்ள லேடெக்ஸ் லேடெக்ஸ் மற்றும் பப்பாயின் என்ற நொதி கருப்பை சுருக்கங்களை தூண்டி கருச்சிதைவுக்கு வழிவகுக்கும் அபாயம் உள்ளது. அதேபோல் ரப்பர் கையுறைகளுக்கு ஒவ்வாமை லேடெக்ஸ் அலர்ஜி உள்ளவர்களுக்கு பப்பாளியில் உள்ள சிட்டினேஸ் சிட்டினேஸ் போன்ற பொருட்கள் ஒவ்வாமை எதிர்வினைகளை அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஏற்படுத்தலாம். இது உதடு, வாய், தொண்டை அரிப்பு போன்ற அறிகுறிகளை உண்டாக்கலாம். இதயத்துடிப்பு சீரற்ற நிலையில் உள்ளவர்கள், சிறுநீரக கற்கள் கிட்னி ஸ்டோன்ஸ் உருவாகும் ஆபத்து உள்ளவர்கள் அல்லது இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மருந்துகளை உட்கொள்பவர்கள் பப்பாளியை அதிகமாகச் சாப்பிடும் முன் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. ஏனெனில் பப்பாளியில் உள்ள சயனோஜெனிக் கிளைகோசைட் சயானஜெனிக் கிளைகோசைட் எனும் பொருள் சிலருக்கு இதயத்துடிப்பு பிரச்சனைகளை மேலும் மோசமாக்கலாம். அதிகப்படியான வைட்டமின் சி உட்கொள்ளல் சிறுநீரகத்தில் ஆக்சலேட்டாக ஆக்சலேட் மாறி கற்களை உருவாக்கலாம். எனவே பப்பாளியை அளவோடு உட்கொள்வது அதன் ஆரோக்கிய நன்மைகளை முழுமையாக பெறவும் பக்க விளைவுகளை தவிர்க்கவும் உதவும்.